ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் தாக்குதலுக்கு நேற்றிரவு ராணுவம் தக்க பதிலடி கொடுத்துள்ள நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் முப்படைகளின் தளபதிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். சர்வதேச செலாவணி நிதியத்திலிருந்து பாகிஸ்தானுக்கு 1.3 பில்லியன் டாலர் கடனுதவி வழங்கக்கூடாது என்று இந்தியா வலியுறுத்தும் என்று வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் எல்லையில் இன்று காலை பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவ முயன்ற ஏழு தீவிரவாதிகளை எல்லை பாதுகாப்புப் படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். பெட்ரோல், சமையல் எரிவாயு போன்றவற்றை பொதுமக்கள் அதிக அளவில் வாங்கி சேமித்து வைக்க வேண்டாம் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டி அருணாச்சல் பிரதேசத்தில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு நேற்றிரவு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்துள்ள நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று காலை முப்படைகளின் தளபதிகளுடன் புதுதில்லியில் ஆலோசனை நடத்தினார். நாட்டின் எல்லைப் பகுதியில் தற்போதைய நிலை குறித்தும் பதில் தாக்குதல் நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்துவது குறித்தும் அவர் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்குப் பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தலைவர் டாக்டர் சமீர் காமத்துடன் ராணுவ நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பது மற்றும் திட்டமிட்ட பதில் நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் திரு ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தினார். நவீன தொழில்நுட்பங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்தும் திரு ராஜ்நாத் சிங் கேட்டறிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச செலாவணி நிதியத்திலிருந்து பாகிஸ்தான் 1.3 பில்லியன் டாலர் கடனுதவி கோரும் மனுவை பரிசீலிக்கக்கூடாது என்று இந்தியா வலியுறுத்தும் என்று வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். செயற்குழு வாரியக் கூட்டத்தில் இந்தியா சார்பில் கலந்து கொள்ளும் நிர்வாக இயக்குநர் திரு பரமேஸ்வரன் நாயர் இந்த கோரிக்கையை முன்வைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தீவிரவாதத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்ற கொள்கையில் செயல்பட்டு வரும் பாகிஸ்தானுக்கு இந்த நிதி உதவியை சர்வதேச அமைப்பு வழங்கக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச செலாவணி நிதியத்தின் இதர நிர்வாகிகளும் இந்தியாவின் கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். சர்வதேச அமைப்புகளிடமிருந்து பெறும் நிதி உதவியை பாகிஸ்தான் தொடர்ந்து முறைகேடாக பயன்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். ஏற்கனவே சர்வதேச செலாவணி நிதியத்திலிருந்து பெற்ற கடனுதவியை லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் பயன்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த அமைப்புகளை ஐநா தடை செய்துள்ளதையும் திரு விக்ரம் மிஸ்ரி சுட்டிக்காட்டினார். இதனிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் கோரியுள்ள கடனுதவி குறித்து பரிசீலிப்பதற்காக லக்னோ வந்துள்ள உலக வங்கியின் தலைவர் திரு அஜய் பங்கா அம்மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி குறித்து ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக அவர் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசியபோது, சிந்து நதி ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியா எடுத்துள்ள முடிவில் உலக வங்கி எவ்வித தலையீடும் செய்யாது என்று உறுதியளித்துள்ளார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனையும் உலக வங்கியின் தலைவர் சந்தித்து பேசியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் சம்பா மாவட்டத்தில் ஊடுருவ முயன்ற ஏழு தீவிரவாதிகளை எல்லை பாதுகாப்புப் படையினர் இன்று காலை சுட்டு வீழ்த்தினர். பாகிஸ்தான் ராணுவத்தின் உதவியுடன் பயங்கர ஆயுதங்களுடன் இந்த தீவிரவாதிகள் ஊடுருவியதாக எல்லை பாதுகாப்புப் படையினர் தெரிவித்தனர். மேலும் பல தீவிரவாதிகளை பாதுகாப்புப் படையினர் தேடி வருகின்றனர். ஜம்மு, சம்பா மற்றும் ஆர்எஸ்புரா பகுதிகளில் ட்ரோன்கள் மற்றும் குறைந்த தூரம் சென்று தாக்கவல்ல பாகிஸ்தான் நாட்டின் ஏவுகணைகளையும் இந்திய ராணுவம் தடுத்து நிறுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அம்மாநிலத்தில் உள்ள அரசு ஊழியர்கள், காவல்துறையினர், மருத்துவர்கள் மற்றும் துணை மருத்துவ பணியாளர்களுக்கான விடுப்பு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதிகளில் உள்ள மாவட்ட நிர்வாகங்கள் வெளியிட்டுள்ளன. பார்மர் மற்றும் ஜெய்சால்மர் பகுதிகளில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வீடுகளிலேயே தங்கியிருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் எக்காரணம் கொண்டும் மக்கள் வெளியில் வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையினர் ரோந்து பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பெட்ரோல், சமையல் எரிவாயு போன்றவற்றை பொதுமக்கள் அதிக அளவில் வாங்கி சேமித்து வைக்க வேண்டாம் என இந்தியன் ஆயில் நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேவையான அளவு பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு கையிருப்பில் உள்ளதாகவும் அதன் விநியோகம் சீராக நடைபெற அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் போர் பாதுகாப்பு ஒத்திகை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று தமிழகத்தின் இரண்டு இடங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையம், வடசென்னை அனல்மின் நிலையம் ஆகிய இடங்களில் மாலை 4 மணிக்கு இந்த ஒத்திகை நடைபெறும் என்று மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் கூறியுள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் இதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் முழுவீச்சில் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் சிவில் பாதுகாப்பு பயிற்சி மற்றும் ஒத்திகை ஏற்பாடு இன்று மாலை நடைபெறுகிறது. இதற்கான அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் கூடங்குளம் அணுமின் நிலைய நிர்வாகத்தின் சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் இந்த ஒத்திகை பயிற்சியினை ஒருங்கிணைக்கும் என்றும் மற்றும் இதில் மாவட்ட அதிகாரிகள், மாநில அதிரடிப்படை, ஊர்காவல் படையினர் மற்றும் காவல்துறையினர், தீயணைப்பு படையினர், பேரிடர் மீட்புப் படையினர் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் மற்றும் சாரண சாரணர் இயக்கம் போன்றோர்களும் இந்த போர் பயிற்சி ஒத்திகையில் கலந்து கொள்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கூடங்குளம் அணுமின் நிலைய நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியில் ஆபத்தான நிலையினை சரிபார்த்து கொள்வதற்கான ஒரு ஒத்திகையை மட்டுமே ஆகும். மற்ற இடங்களில் உள்ள அனைத்து செயல்பாடுகளும் வழக்கம் போல் இயங்கும் எனவும் இப்பயிற்சி குறித்து பொதுமக்களுக்கு எவ்வித அச்சமோ பயமோ தேவையில்லை என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இந்தியாவும் சிலியும் ஒட்டுமொத்த பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடிவு செய்துள்ளன. புதுதில்லியில் உள்ள சிலி நாட்டு தூதர் ஜூவன் ஆங்லோ மற்றும் வர்த்தக அமைச்சகத்தின் இணைச் செயலர் திரு விமல் ஆனந்தும் இதற்கான ஒப்புதல் கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். இது தொடர்பாக வர்த்தகத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த இம்மாதம் 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமானதாக அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டங்களை மாநில அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் பஞ்சப்பூரில் 408 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தையும் பல்வேறு திட்டப்பணிகளையும் இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார். மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி 9.69 சதவீதமாக உயர்ந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் 4 லட்சத்திற்கும் மேற்பட்டோரும், புதுமைப்பெண் திட்டத்தின் கீழ் 34,000த்திற்கும் மேற்பட்டோரும் பயன்பெற்று வருவதாக அவர் கூறினார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், பள்ளிக் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் போன்றவையும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு நிபா வைரஸ் தாக்குதல் கண்டறியப்பட்டதை அடுத்து அம்மாவட்டத்தில் உள்ள வளஞ்சேரி உள்ளிட்ட பஞ்சாயத்துகள் நோய் கட்டுப்பாட்டு பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நோய் தொற்று பரவாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறு அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் திருமதி வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். முன்னதாக அவர் மலப்புரத்தில் ஆய்வு மேற்கொண்டார். நோய் கட்டுப்பாட்டு பகுதி அறிவிக்கப்பட்ட பஞ்சாயத்துகளில் பொதுமக்கள் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும், உடல்நல பாதிப்பு கண்டறியப்பட்டவுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பறவைகள் மற்றும் விலங்குகள் கடித்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை கண்டிப்பாக உணவுக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைவரும் முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. நோய் கட்டுப்பாட்டு பஞ்சாயத்துகளில் உள்ள அங்கன்வாடி மையங்கள் மற்றும் மதரசாக்கள் மூடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டி அருணாச்சல் பிரதேசத்தில் இன்று தொடங்குகிறது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மற்றொரு ஆட்டத்தில் பங்களாதேஷ் மாலத்தீவு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் தாக்குதலுக்கு நேற்றிரவு ராணுவம் தக்க பதிலடி கொடுத்துள்ள நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் முப்படைகளின் தளபதிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். சர்வதேச செலாவணி நிதியத்திலிருந்து பாகிஸ்தானுக்கு 1.3 பில்லியன் டாலர் கடனுதவி வழங்கக்கூடாது என்று இந்தியா வலியுறுத்தும் என்று வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் எல்லையில் இன்று காலை பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவ முயன்ற 7 தீவிரவாதிகளை எல்லை பாதுகாப்புப் படையினர் சுட்டு வீழ்த்தினர். பெட்ரோல், சமையல் எரிவாயு போன்றவற்றை பொதுமக்கள் அதிக அளவில் வாங்கி சேமித்து வைக்க வேண்டாம் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டி அருணாச்சல் பிரதேசத்தில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.